காலகட்டத்தில் ஆரோக்கியமில்லா உணவு முறை, மன அழுத்தம், வாழ்க்கை முறை மாற்றம், போதை பழக்கம் உள்ளிட்ட பல காரணங்களால் ஆண்கள் பலவிதமான பாலியல் பிரச்சனைகளை சந்திக்கிறார்கள். விந்தணு குறைபாடு, விரைப்புத்தன்மை குறைபாடு, ஆண்மை குறைவு, விந்தணுக்களின் எண்ணிக்கை குறைவு, விந்து முந்துதல் உள்ளிட்ட பல பிரச்சனைகளை நாளுக்கு நாள் சந்திக்கிறார்கள். இதையெல்லாம் சரி செய்வதற்காக கண்ட கண்ட மருந்து மாத்திரைகள் எல்லாம் உட்கொண்டு தங்களுடைய ஆரோக்கியத்தையும் கெடுத்துக் கொள்கிறார்கள். ஆனால் இதையெல்லாம் இயற்கையான முறையிலேயே சரி செய்துவிட முடியும். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதாவது முருங்கைக்கீரை சூப், இதில் உள்ள சத்தான பொருட்கள் காரணமாக பல ஆரோக்கிய நன்மைகளை நமக்கு அளிக்கிறது. இரும்புச்சத்து, விட்டமின் ஏ, விட்டமின் சி மற்றும் கால்சியம் போன்ற அத்தியாவசிய விட்டமின்கள் மற்றும் தாதுக்களை இது வழங்குகிறது. சூப்பில் உள்ள விட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் வலுவான நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பங்களிக்கின்றன. இது உடலில் தொற்று நோய்களை எதிர்த்து போராடவும் உதவுகிறது. சில ஆய்வுகள் முருங்கை இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவும் என்றும் கூறுகிறது. இது நீரிழிவு நோயாளிகளுக்கு நன்மை பயக்கும். தினமும் முருங்கைக்கீரை சூப்பை குடித்து வருவதால் உடலில் இரத்த சோகை ஏற்படாது. அதே சமயம் இன்றைய இளைஞர்களிடையே அதிக வேலைப்பளு, மன அழுத்தம் காரணமாக நரம்புகள் செயலிழந்து நரம்பு தளர்ச்சி ஏற்படும். அந்த நேரத்தில் முருங்கைப்பூ கசாயம் வைத்து வாரம் 2 முறை அருந்தி வந்தால் நரம்பு தளர்ச்சியும் சரியாகும். அதே போல தாம்பத்திய உறவில் நாட்டம் இல்லாமல் சிலர் உள்ளனர். இது போன்ற பிரச்சனைகள் உள்ளவர்கள் முருங்கைப்பூவை ஒரு கைப்பிடி எடுத்து அரைத்து பாலில் கொதிக்க வைத்து பனக்கற்கண்டு சேர்த்து ஒரு மண்டலம் 48 நாட்கள் தொடர்ந்து குடித்து வந்தால் தாம்பத்திய உறவில் ஆர்வம் ஏற்படும். முருங்கைப்பூவை காய வைத்து பொடியாக்கி தேனுடன் கலந்து அதே போல ஒரு மண்டலம் சாப்பிட்டு வந்தால் ஆண்மை கோளாறுகள் நீங்கவும் வாய்ப்புள்ளது. முருங்கை பூக்களுடன் பால், பாதாமை சேர்த்து காய்ச்சி குடித்து வந்தால் விந்தணுக்களின் எண்ணிக்கையும் அதிகரிப்பதோடு விந்து முந்துதல் பிரச்சனையும் குறையும். அதே போல முருங்கைக்கீரை சூப் பெண்கள் தொடர்ந்து 20 அல்லது 25 நாட்கள் தொடர்ந்து குடித்து வந்தால் உங்களுடைய உடலில் ஏற்படும் வித்தியாசத்தை உங்களால் உணரவும் முடியும். அந்த அளவுக்கு இந்த முருங்கைக்கீரை சூப் சத்து மிகுந்தது. முருங்கைக்கீரையில் விட்டமின் ஏ, பி, சி சத்துக்களும் சுண்ணாம்பு சத்து, புரதம், இரும்பு, கந்தகம், குளோரின், தாமிரம், கால்சியம், மெக்னீசியம் போன்ற சத்துக்களும் உள்ளன. ஆஸ்துமா, மார்புச்சளி, சைனஸ் போன்ற சுவாச கோளாறுகள் முருங்கை இலை ரசம் அல்லது சூப் மிகவும் நல்ல பலன் தரும். இது போன்ற முருங்கைக்கீரை சூப்பை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் உடலில் உள்ள பல்வேறு பிரச்சனைகள் சரியாகும். ஆனாலும் தேவைப்படும் பட்சத்தில் உரிய மருத்துவரின் ஆலோசனையும் பெறுவது நல்லது. முருங்கையின் இலை, பூ, காய், விதை, வேர், பட்டை, பிசி என அடிபாகம் முதல் இலைகள் வரை அவ்வளவும் மருத்துவ பொக்கிஷங்கள் அடங்கியுள்ளன. முருங்கையுடன் மிளகு, ஓமம், பெருங்காயம் சேர்த்து சூப்பு செய்து சாப்பிட்டு வந்தால் ஆண்மையும் அதிகரிக்கும், உடலுக்கு அவ்வளவு பலமும் கிடைக்கும்.